om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஒன்றல்ல ரெண்டு நல்ல செய்திகளோடு தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். சத்தியமாக இப்போது நான் சொல்றதெல்லாம் உன் வாழ்வில சரியாகி நாளைக்கு உனக்கான நல்ல விஷயம் நிச்சயமாக நடந்தே தீரும். காரணம் இல்லாம நான் உன்னை தேடி வரவோ உன்கிட்ட பேச மாட்டேன்னு உனக்கு நல்லா தெரியும். இப்போது உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டிய கட்டாயத்தோடு தான் உன் வாழ்க்கையை மன மகிழ்ச்சியோடு நிம்மதியாக மாத்துவதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். வேஷம் போட்டு நடிக்கிற உறவுகளுக்கு மத்தியில உண்மையான பாசத்தோடு இருக்கக்கூடிய உன்னை தோத்து போகும்படியோ கஷ்டப்படும்படியோ விட்டுட மாட்டேன். உன் நல்ல மனசையும் குணத்தையும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் புரிய வைக்கும் விதமாக தான் நல்லதை செய்ய உன்னை தேடி வந்தேன். நீ யாருக்காக உருகி உருகி வாழ்றியோ, அவங்களுக்காக யோசிச்சு யோசிச்சு எல்லாத்தையும் செய்றியோ, அவங்க உன்னை ஒரு பொருட்டா கூட மதிக்காம வேறு யாரையோ பெருசா நினைச்சுக்கிட்டு உன்னை உதாசீனம் செய்பவர்களாக நடந்துக்கிறாங்கன்றத புரிஞ்சுக்கோ. இனிமேலும் யார் பின்னாலையும் யாருக்காகவும் நீ எதுவும் செய்யறதுக்காக தேடி தேடி ஓடாதே. உனக்காக, உன் வாழ்க்கைக்காக, நீ நல்லா இருக்கிறதுக்காகவும் உன் குடும்பத்தை முன்னேற்றுவதற்காகவும் என்ன செய்யணும்னு யோசி. உன் குடும்பத்தோடையே நான் உனக்கு துணையா இருந்து நீ செய்ய வேண்டிய கடமைகளையெல்லாம் சிறப்பா செஞ்சு முடிச்சு கொடுத்து உன் வாழ்க்கையில உன்னை வெற்றியாளனாக மாத்தி உன் நிலைமையை உயர்த்திட்டேனா நீ தேடி போனவங்க எல்லாம் தானாக உன்னை தேடி வருவாங்க என் தங்கமே. எப்பவுமே நல்லா ஓயாம பேசிக்கிட்டு இருந்த உன்னை கூட இப்போ பேச விடாத அளவுக்கு மன அழுத்தத்தோட மாத்திக்கிட்டுறத மற்ற மனிதர்களை பத்தி எனக்கு தெரியும். முன்னெல்லாம் என்ன நினைச்சாலும் அதை சற்றும் யோசிக்காம அப்பட்டமா வெகுளித்தனமா எல்லார்கிட்டையும் சொல்லிடுவேன். ஆனா இப்போல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு பேசுற. நம்ம ஏதாவது சொன்னா இவங்க தப்பா நினைச்சுக்குவாங்களோ, நம்ம ஏதாவது சொன்னா தப்பா போயிடுமோன்னு பயந்து பயந்து எல்லா விஷயங்களையும் எல்லா வார்த்தைகளையும் மனசுக்குள்ளேயே போட்டு மன அழுத்தத்தோட நீ வாழ்ந்து வருவதும் யாரிடமும் ஒரு வார்த்தை கூட பேச யோசிப்பதும் எனக்கு நல்லா தெரியும் என் செல்வமே. கூடிய சீக்கிரம் இந்த நிலைமை மாறும். காசு இல்லாதவன் என்ன பேசினாலும் அதை ஏற்றுக்கொள்ளாத இந்த மனிதர்கள் காசு இருக்கிறவன் எவ்வளவு மோசமா பேசினாலும் அதை கேட்கக்கூடியவர்களாக அதை கண்டுக்காம கடந்து போறவங்களா இருக்காங்க. உன் மனசு கஷ்டப்படும்படியும் பேசிய சில மனிதர்களையும் அவர்களது வாழ்க்கை நிலையையும் உன்னுடைய வாழ்க்கை நிலைமையையும் எல்லாமே நான் மாத்த தான் போறேன். இந்த உலகத்துல நீ பார்க்குற மனிதர்கள்ல பல பேரு கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம மனிதாபிமானமே இல்லாம கல்லு மனசு போல இருக்காங்களேன்னு தானே யோசிக்கிறேன்.
யாருமே பிறக்கும்போது கல்மனம் படைத்தவர்களாக இரக்க குணம் அற்றவர்களாக பிறக்கவில்லை. ஆனா ஏதோ ஒரு மனிதனால யாரோ ஒருவருடைய செயல் மூலமாக தான் மனசு கல்லா இறுகி போய் ஒவ்வொருத்தரும் தப்பான வேலைகளை செய்பவர்களாகவும் தவறா நடந்துக்கிறவங்களாகவும் இருக்காங்க. உன் மனசு வேதனைப்படும்படி யார் எது செஞ்சிருந்தாலும் நீ ஒருபோதும் கவலைப்படாத. அது எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்கிறேன் என் செல்வமே. அதே போல நீயும் ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோ. யாரும் கண்ணீர் சிந்தும்படியோ கவலைப்படும்படியோ நீ ஒருபோதும் நடந்து கொள்ளக்கூடாது. ஏன்னா ஒரு மனிதர் ரொம்ப வருத்தப்பட்டு ஏமாந்து போய் நொந்து போய் அடுத்தவன் இப்படி செஞ்சுட்டான்னு வந்து என்கிட்ட கண்ணீர் துளிகள் விட்டாங்கன்னா அதை செஞ்சவங்களுக்கு நான் அதை பாவத்திற்குரிய தண்டனையை கொடுத்தே தீருவேன். அதனாலதான் உன்னால ஒருத்தர் கண்ணீர் சிந்தும்படி நடந்து கொள்ளாதே. அந்த கண்ணீர் துளிகள் உனக்கு பாவத்தின் சுமையை அதிகரிச்சிடும்னு சொல்றேன். எந்த சூழ்நிலையிலையும் யார் மனதையும் புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசாம முடிஞ்ச அளவுக்கு மௌனமாகவே உனக்கான காரியங்களை மட்டும் கவனம் செலுத்து. உன் வாழ்க்கையில உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும்போது அடுத்தவங்க வாழ்க்கையிலையும் அடுத்தவங்க வீட்டு விஷயத்திலும் நீ தலையிட வேண்டாம் என் செல்வமே. ஒருத்தருக்காக நீ எதை வேணாலும் விட்டு கொடு. ஆனா ஒருபோதும் நீ சிரிச்சு சந்தோஷமா இருப்பதையும் நிம்மதியையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காத. நீ எப்பவுமே நிம்மதியா நல்லா இருக்கணுங்கிறது தான் உன் அப்பன் murugan என்னுடைய ஆசை. சில பேர் கோபப்பட்டா கூட தாங்கிக்கலாம். சில பேர் சிரிச்சுக்கிட்டே பொய் பேசுறதையும் ஏமாத்துறதையும் முதுகுல குத்துறதையும் தான் தாங்கிக்க முடியாது. அப்படிதானே உன்னை சுற்றி இருக்க பொய்யான போலி மனிதர்கள் இருக்காங்க. போலி புன்னகையோடையே உன்கிட்ட சிரிச்சுக்கிட்டே உனக்கு பின்னால போய் உன்னை தப்பா பேசுறவங்களாகவும் உனக்கு கெடுதல் செய்பவர்களாகவும் இருக்கும் அந்த மனிதர்கள் யாருன்றத உனக்கு அடையாளம் காட்டுறேனேன் செல்வமே. வலிகளையும் வேதனைகளையும் உனக்கு கொடுத்த உன் அப்பன் murugan நானே உன் வாழ்க்கைக்கான நல்வழியையும் காட்டுவேன். வேணும்னே நான் எந்த சூழ்நிலையிலும் எந்த நாளும் உன்னை கஷ்டப்படுத்தினது கிடையாது. ஆனா கர்ம வினைகளின் காரணமாக வேறு வழி இல்லாம நீ வலியையும் வேதனையையும் உன் வாழ்க்கையில அனுபவிச்ச. இப்போது அதை எல்லாத்தையும் சரி செஞ்சு உனக்கான நல்வழிகளை காட்டுவதற்காக தான் நான் உன்னை தேடி வந்தேன். இன்று இரவோட இரவாகவே உன்னுடைய எல்லா இன்னல்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சுட்டு நாளைக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல செய்திகளை உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ என்னதான் கவனமா பார்த்து பார்த்து எல்லா விஷயங்களை செஞ்சாலும் எல்லா பிரச்சனைகளையும் சமாளிச்சாலுமே கூட வாழ்க்கை உன்னை காயப்படுத்தாமல் விட்டுடாது. ஏன்னா வாழ்க்கைக்கு வேலையே அதுதான். எல்லா மனிதரும் எவ்வளவு கஷ்டப்பட்டு அனுசரிச்சு நிம்மதியாக நிம்மதிக்காக போராடினாலும் ஏதாவது ஒரு விஷயத்துல எல்லாரையும் வாழ்க்கை கஷ்டப்படுத்திடும். உன் வாழ்க்கை உன்னை எந்த விதத்துல கஷ்டப்படுத்தினாலும் கவலைப்படுத்தினாலும் நீ சோர்ந்து போகாத.
வாழ்க்கையை தாண்டி வாழ்க்கையை எதிர்கொண்டு உன்னால ஜெயிக்க முடியும்னு தைரியமாக இரு. தன்மானத்தை இழந்துதான் சில உறவுகளை தக்க வச்சுக்கணுன்ற அவசியம் உனக்கு இல்லை. எந்த உறவுகள் உனக்கு மரியாதை கொடுக்குறாங்களோ, எந்த உறவுகள் உன்னை மதிக்கிறாங்களோ அவர்களிடம் மட்டும் நீ சேர்ந்து பேசவும் பழகவும் செஞ்சா போதும். தன்மானத்தை இழந்து அடுத்தவங்க கிட்ட போய் தலை குனிஞ்சு அடிபணிஞ்சு அவங்களுக்கு சொந்தக்காரங்களா நீ இருக்கணுன்ற அளவுக்கு ஒரு உறவு உனக்கு தேவையே இல்லை. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உறவுகளும் ரெண்டே வகைதான். ஒரு சில உறவுகள் நல்லவங்களா அன்பையும் பாசத்தையும் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இன்னும் ஒரு சில உறவுகள் அனுபவத்தை, அதாவது கஷ்டத்தையும் வியாதி வேதனையையும் வலியையும் துன்பத்தையும் உனக்கு கொடுப்பவர்களாக இருப்பாங்க. ஒவ்வொரு மனிதர் உனக்கு கஷ்டத்தை துன்பத்தை கொடுக்கிறார்னா அதன் மூலமா அது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, அதை எப்படி தவிர்ப்பதுன்ற அனுபவத்தை உணர்ந்து கொள் என் செல்வமே. உன்கிட்ட அன்பா பாசமா நடந்துக்கிற உறவுகளை மனசுக்குள்ள வச்சுக்கோ. எப்ப பார்த்தாலும் அனுபவத்தையும் கஷ்டத்தையும் தரும் உறவுகளை ஞாபகத்துல மட்டும் வச்சுக்கணுமே தவிர உன் வாழ்க்கையில அவர்களுக்கு இடம் கொடுக்காதே. அப்படிப்பட்ட மோசமான மனிதர்களுக்கு உன் வாழ்க்கையில இடம் கொடுத்தினா அப்புறம் நீ வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அதனால நல்ல நட்புகளையும் நல்ல உறவுகளையும் உன் கூட வச்சுக்கிட்டு கெட்ட மனிதர்களையும் மோசமான மனிதர்களையும் சொந்தம்னு சொல்லிக்கிட்டு கொஞ்சம் தூரமாவே வச்சுக்க பழகு. வேற வழியே இல்லை, அவர்கள் நீ சொந்தம்னு சொல்லிதான் ஆகணும். நாலு நல்லது கெட்டதுக்கு போகும்போது அவர்களை பார்த்து தான் ஆகணும். அதனால சண்டை போட வேணாம். ஆனா அதே நேரத்துல நீ சந்தோஷமா பேசவும் வேணாம். கொஞ்சம் இடைவெளி விட்டு அவர்களை தூரமாக வச்சுக்கிறது தான் உனக்கு நல்லது. இந்த உலகத்துல வாழ்க்கை எவ்வளவு அவ்வளவு சுலபமாக யாரையும் நிம்மதியாக வாழ விட்டுறாது. நீயும் நான் நிம்மதியா இருக்கேன்னு யாரிடமும் அவ்வளவு சுலபமாக சொல்லும்படி வாழ்க்கை உன்னை விட்டு வைக்காது என் செல்வமே. நீ வாழ்க்கையில செய்யவே கூடாத ஆறு முக்கியமான விஷயங்களை சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. எப்பவுமே யாருக்கிட்டையும் அதிகமா பேசாத. யாராவது உனக்காக ஏதாவது உதவி செய்வாங்க, நல்லது செய்வாங்க, ஏதாவது செய்வாங்கன்னு ஒருபோதும் எதிர்பார்க்காத. அது கிடைக்கும் இது கிடைக்கும், என் வாழ்க்கை அப்படி மாறும் இப்படி மாறும்னு ரொம்ப ஆசைப்படவும் வேண்டாம். எதிர்பார்ப்பும் ஆசைகளும் எப்பவுமே அளவோட இருந்தாலும் அதை உன் திறமையால சமாளிச்சுக்கிறது தான் சிறப்பானது. எந்த விஷயத்தையும் ரொம்ப யோசிக்கிறதோ யாரையும் ரொம்ப நம்புறதோ கூட வேண்டாம். எதுவா இருந்தாலும் நல்லா யோசிச்சு அதை உணர்ந்து செயல்படு. இப்படி உன் வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயங்களை நான் சொல்லிட்டேன். ரொம்ப பேசாத, ரொம்ப எதிர்பார்க்காத, ரொம்ப ஆசைப்படாத, ரொம்ப யோசிக்காத, ரொம்ப நம்பாத, ரொம்ப எதுக்கும் உணர்ச்சி வசப்படாத.
இது எல்லாத்தையுமே நீ சரியா செஞ்சிட்டீன்னா உன் வாழ்க்கை எப்போதும் நிம்மதியும் மனநிறைவும் உள்ளதாக இருக்கும். எவ்வளவுதான் பணம் புகழ்னு சந்தோஷமா வாழ்ந்தாலும் கூட எல்லா மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு ஆசையும் ஏக்கமும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்படி உன் வாழ்க்கையில உனக்கு என்ன ஆசை இருக்கு, நீ எதை பார்த்து ஏங்குறன்னு எனக்கு தெரியும். எவ்வளவோ கஷ்டங்களை சமாளிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு நீ ஆசைப்படுவது ரொம்ப யதார்த்தமான விஷயம். கண்டிப்பா உன் ஆசையையும் விருப்பத்தையும் உன் அப்பன் murugan உனக்கு நிறைவேற்றி கொடுக்குறேன். சண்டை போடாமல் இருக்கும் உறவை விட சண்டை போட்டாலும் உன்கிட்ட கோச்சிக்கிட்டு உன்னை விட்டு பிரியாம போற உறவு கிடைப்பதுதான் இந்த உலகத்தில் பெரிய வரம். சில மனிதர்கள் சண்டை போட்டுட்டு கொஞ்சம் கூட சளைக்காம பேசாம மறுபடியும் மறுபடியும் சண்டையை பிரச்சனையா பெருசு பண்றவங்களா இருப்பாங்க. இன்னும் ஒரு சில மனிதர்கள் சண்டை போட்டோம்னா மனசுல நிம்மதி இல்லாம இருக்கே, ஏன் நம்ம சண்டை போடணும்னு யோசிச்சு வருத்தம் தெரிவிச்சு மறுபடியும் பேசணும்னு ஆசைப்பட்டு உடனே சமாதானமாவாங்க. இந்த இரண்டாவது வகையான மனிதர்கள் வாழ்க்கையில அமைகிறது ரொம்ப அற்புதமான வரம். அப்படிப்பட்ட வரத்தை உனக்காக உன் அப்பன் murugan கொடுக்க போறேன். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் கொஞ்சம் பொறுத்து அனுசரிச்சு போற பிள்ளையாக நீ இருந்தீனா உன் கூட இருக்கிறவங்களும் அப்படி மாறிடுவார்கள் என் செல்வமே. நீ ஒரு படி கொஞ்சம் இறங்கி போனீனா உன் கூட இருக்கிறவங்க உனக்காக நாலு படி இறங்கி வரும்படி நான் செய்றேன். அப்படிப்பட்ட மன மாற்றத்தை அவங்களுக்கு நான் உண்டாக்குறேன். உன் வாழ்க்கையில சிக்கலோ பிரச்சனையோ கஷ்டமோ எது வந்தாலும் எப்பவுமே நேர்மையாக உண்மையாக இருக்க பழகு. காசு பணம் செல்வம் வந்தாலும் நீ எளிமையாகவே இருந்தினா உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பதவி அதிகாரம்னு எது வந்தாலும் பணிவாக இருக்க கத்துக்கோ. கோபம் வந்தாலும் நீ அமைதியாக அதை சமாளிக்கக்கூடிய பிள்ளையாக இருக்கும் பட்சத்துல கோபத்தை தாண்டி உன்னால உன் வாழ்க்கையில நினைச்ச காரியங்களை செஞ்சுக்க முடியும். உன்னை சரியாக புரிந்து கொள்ளாத மனிதர்களிடம் நீ வார்த்தைகளால விளக்கம் கொடுத்து வாதாடுவதை விட அவங்களா என்னை புரியும் போது புரிஞ்சுக்கட்டும், என்ன நினைக்கிறாங்களோ நினைச்சுக்கட்டும்னு அவர்களை அப்படியே மௌனமாக கடந்து போய்விடு. ஏன்னா உன்னுடைய செயலை பார்த்து புரிஞ்சுக்காத மனிதர்கள் நீ சொன்ன வார்த்தையை மட்டும் கேட்டு புரிஞ்சுக்குவாங்கன்னு உறுதியா சொல்ல முடியாது. எதுவுமே பார்த்து தெரிஞ்சுக்கணுமே தவிர சொல்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிறது சரியா வராதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னை யாருக்காவது பிடிச்சா அவங்க கூட அன்பாரு. உன்னை யாருக்காவது பிடிக்கலைன்னா யோசிக்காம ஒதுங்கி நில்லு. ஏன்னா பிடிக்காத மனிதர்களை மறுபடியும் தேடி போற அளவுக்கு நீ ஒன்றும் எதுக்கும் லாயக்கற்ற பிள்ளை கிடையாது. உன் தகுதியும் திறமையும் அபார ஆற்றல் உள்ளதாக இருக்கும்போது உன்னை வேணான்னு சொல்றவங்களை நீ ஒதுங்கி நின்னுடு. தானாகவே உன் அருமை பெருமை தெரிஞ்சு எல்லாரும் உன்னை தேடி வரும்படி நிச்சயமாக நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும் என் செல்வமே.
யாராவது ஒருத்தர் உன்னை வேணாம்னு சொல்லிட்டு விலகி போறாங்கன்னா அவங்க உன்னால காயப்பட்டிருக்காங்கன்றதையும் நீ தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாரும் அவங்களே கெட்டவங்களா இருக்க மாட்டாங்க. பல சமயங்கள்ல நீயும் உனக்கே தெரியாம ஏதாவது ஒரு தவறோ தப்போ கெட்ட விஷயத்தையோ செய்ய வாய்ப்பு இருக்கு. யாராவது உன்னை வேணான்னு விட்டு விலகி போறாங்கன்னா நம்ம என்ன தப்பு செஞ்சோன்னு யோசிக்கவும் அதை திருத்திக் கொள்ளவும் கூட தயாராக இரு. ரொம்ப காலம் கடந்து வந்த பிறகு வாழ்க்கையை பற்றிய புரிதல்களை உருவாக்கி கொள்ளாம இப்பொழுது இந்த நிகழ்காலத்திலேயே வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சுக்க முயற்சி செய். வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சிடுச்சுன்னா அது மிக சிரிப்புக்குரிய விஷயமா மாறிடும். இந்த பத்தி புரிஞ்சுக்காமையா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு நினைக்கும் போது உனக்கே சிரிப்பு வரும் என் செல்வமே. ஏன்னா வாழ்க்கைங்கிறது கஷ்டங்களை கொடுக்கும், பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனா ரொம்ப யதார்த்தமானது வாழ்க்கை. வாழ்க்கை எப்போதும் அதன் போக்கிலேயே விட்டுட்டு உன்னுடைய முயற்சிகளையும் கடமைகளை மட்டும் நீ சரியா செஞ்சினா போதும். யாருடைய செயல்களாவது உன்னை காயப்படுத்தும் போது வாக்குறுதிகளை திரும்ப வாங்குவதுன்றது கஷ்டமா தான் இருக்கும். அதாவது நீ ஒருத்தருக்கு உதவி செஞ்சிருப்ப, அவங்க உனக்கு திரும்ப இதை செய்றேன் அதை செய்றேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத அளவுக்கு அதுக்குள்ளேயே உங்களுக்கு பிரச்சனையோ சண்டையோ வந்துருச்சு, அவங்க செயல்கள் உன்னை காயப்படுத்திருச்சுன்னா நீ அதை பத்தி யோசிக்காம அவர்களை விட்டு விலகி நிக்கிறது தான் சரியா இருக்கும். அவங்க தான் உன்கிட்ட சண்டை போட்டுட்டாங்கல்ல, அப்புறம் எப்படி சொன்ன வாக்க காப்பாத்துவாங்கன்னு நினைக்கிற? யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாம நீ பாட்டுக்கு உன் வாழ்க்கையில செய்ய வேண்டிய வேலைகளை கவனம் செலுத்து. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையின் காரணமாக உன் வாழ்க்கையில இருக்கிற வலியையும் வேதனையும் நான் ஒன்றுமில்லாமல் போக செஞ்சிடறேன். இனிமே என் அன்பு குழந்தையான நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில உனக்கு நடக்க வேண்டிய நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். இந்த உலகத்துல நாய் எப்படி நன்றியுள்ள பிராணியோ அதே போல மனிதன் தான் மிக மோசமான துரோகம் செய்யக்கூடிய உயிரினமாகவும் இருக்கான். துரோகம் செய்யறதுல மனிதனை மிஞ்சுவதற்கும் யாரும் பிறக்கல, நன்றி செலுத்துவதில் நாயை மிஞ்சுவதற்கும் யாரும் பிறக்கவில்லை. எப்பவுமே நன்றியை நாய்கிட்ட இருந்து கத்துக்கோ. துரோகம் செய்யவே கூடாதுங்கிறத உனக்கு துரோகம் செய்த அடுத்த மனிதனை பார்த்து கத்துக்கோ. நீ ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் ஏமாத்தவோ நம்பிக்கை துரோகம் செய்யவோ மனசால கூட நினைக்காத. உனக்கு எல்லா வகையிலும் உறுதுணையா இருந்து உனக்கான நல்வழிகளை காட்டி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan எப்போதுமே காத்துக்கிட்டு இருக்கேன்.